Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம GOVERNMENT MATERIAL இருக்கக்கூடிய பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அப்படின்ற டாபிக்ல இருக்கக்கூடியதான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். ஸோ முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. பஞ்சாங்கம் அப்படின்னா ஐந்திரம். பஞ்சாங்கம்னா ஐந்திரம். பஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க, அதுலயே ஐந்திரம்னு வந்துருச்சு, அஞ்சுன்னு வந்துருதா? பஞ்சுனா ஐந்து. பஞ்சபாண்டவர், சரிங்களா? பஞ்சபாண்டவர் ரதங்கள். அங்கத்தினர்னா உறுப்பினர். சந்தா உறுப்பினர் கட்டணம். இலாக்கா துறை. பண்டிகை திருவிழா. கேணி கிணறு. பெற்றம்னாலும் கிணறு, ஞாபகம் வச்சுக்கணும். அச்சன்னா தந்தை. ஆய் தாய். மகசூல் விளைச்சல். வாடிக்கை வழக்கம். அல்வானா இனிப்பு களி. பாலினா சிறுகுளம். நபர் ஆள். ஏராளம் மிகுதி. வாய்தா அப்படின்னா நிலவரி. குசினி அப்படின்னா சமையலறை. ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை பாருங்க, குசினி சமையலறை. பந்தோபஸ்துக்கு போறாரு அப்படின்னா பாதுகாப்பு. சலம் நீர். வருடம் ஆண்டு. பச்சி பறவை. பக்ஷிராஜன் பார்த்தோம் இல்லையா, டூ பாயிண்ட் டூ. சங்கதி செய்தி. விவாகம் திருமணம். வதுவைனால் என்னது? திருமணம். பட்டாளம் படைப்பிரிவு. பட்டாளம் படை. சன்னல் காலதர், சரிங்களா? ஜன்னல் இது வந்து போர்ச்சுகீசிய சொல்ல நினைக்கிறேன். காலதர் அப்படிங்கிறது. உத்தரவு கட்டளை. உபயோகம் பயன். அதிபர் நாயகர்னா தலைவர். உற்சாகம் ஊக்கம். அந்நியர் அயலார். கவனம் கருத்து. ஜாதகம் பிறப்பியம். மன்னித்து கொள்க பொறுத்து கொள்க, சரிங்களா? அபிகம் அப்படின்னா குடமுழுக்கு நீராட்டு. அபிஷேகம், இது வந்து அபிகம் கிடையாது, அபிஷேகம் குடமுழுக்கு. கிராமம் சிற்றூர். அபூர்வம் புதுமை. அபூர்வம் கிடையாது, அதுக்கு தமிழ் சொல் புதுமை. குமாரன் அப்படின்றாங்க புதல்வன். அர்த்தம் பொருள். கோபம் சினம், சரிங்களா? வெகுளினாலும் சினம்தான். அலங்காரம் ஒப்பனை. விஞ்ஞானம் அறிவியல். அவசரம் விரைவு. விரதம் நோன்பு. அனுமதி இசைவு. சந்தா கட்டணம். ஆரம்பம் தொடக்கம். ஜாதி இனம். சங்கம் மன்றம். இருதயம் நெஞ்சு. சந்தேகம் ஐயம். பயம் அச்சம். பரீட்சை தேர்வு. பிரச்சனை சிக்கல். சரித்திரம் மருத்துவம். போதனை கற்பித்தல். சித்திரம் ஓவியம். சித்திரம் ஓவியம். மந்திரி அமைச்சர். சின்னம் அடையாளம். மராமத்து இலாக்கா அப்படின்றது பொதுப்பணித்துறை. வினாடி நொடி, ஒவ்வொரு நொடி பொழுதும் அப்படின்னு சொல்றாங்க. ஜாக்கிரதை விழிப்பு. தினம் நாள். பத்திரிகை செய்தித்தாள். வைத்தியர் மருத்துவர். பைசல் செய் அப்படின்னா தீர்த்து வை. ஜனங்கள் மக்கள். ஜில்லா மாவட்டம். கஜானா கருவூலம். சர்க்கார் சமஸ்தானம்னா அரசு. பந்துமித்திரர் அப்படின்னா சுற்றமும் நட்பும். நமஸ்காரம் வணக்கம். கோடி கூட்டம். ஆஸ்தி சொத்து. விஷயம் செய்தி. இது வியம் கிடையாது, விஷயம்னா செய்தி. தீபம் விளக்கேற்றும். தீபம்னா விளக்கு. வேதம் மறை. நடம் இழப்பு, அதாவது நஷ்டம். இதுதான் இங்க கொடுத்துருக்காங்க, நஷ்டம் இழப்பு. சிபாரிசு பண்ணுங்கன்னா பரிந்துரை. நிபுணர் வல்லுனர். ஜாமீன்ல விடுறது பிணை, பிணைய கைதி. அபாயம் பேரிடர். அனுபவம் பட்டறிவு. ஆயுள் வாழ்நாள். உபத்தியாயர்னா ஆசிரியர். கர்வம் செருக்கு. கைதினா சிறையாளி. சபை அவை. விவாதம் உரையாடல். மாமூல்னா வழக்கம். ரத்து நீக்கம்.
அதாவது நாஷ்டா காலை சிற்றுண்டி. அமுல் நடைமுறை, இன்றையிலிருந்து அமுலுக்கு வருது அப்படின்றாங்க, நடைமுறை. உபன்யாசம் சமய சொற்பொழிவு ரொம்ப முக்கியமானது. சம்பிரதாயம் மரபு. லட்சணம் அழகு. தாலுகா ஆஃபீஸ் வட்டாட்சியர் அலுவலகம். நிறைய பேருக்கு நமக்கு இது தமிழ் சொல் தெரியாது இல்லையா? தாலுகா ஆஃபீஸ்ன்னு தான் நம்ம சொல்லுவோம், வட்டாட்சியர் அலுவலகம். ஆர்டிஓ ஆஃபீஸ் கோட்டாட்சியர். கலெக்டர் ஆஃபீஸ் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். பஜனை கூட்டு வழிபாடு. மத்தியானம் நண்பகல். உத்தியோகம் அலுவல். உபயம் திருப்பணியாளர் கொடை. யதார்த்தம் இயல்பு. ஐதீகம் உலக வழக்கு. கிரீடம் மணிமுடி. முக்கியஸ்தர் முதன்மையானவர். பிரதான முக்கியம்னா முதன்மை. உத்தியோகஸ்தர் அதிகாரின்றது அலுவலர். லஞ்சம் கையூட்டு, சரிங்களா? ஆபத்து இடர். லாபம் வருவாய். அலங்காரம் ஒப்பனை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரசீகத்திலிருந்து தமிழ் சொல்லா மாறுறது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஜமுக்காலம் விரிப்பு. ஜமீன் நிலபுலம். மாலுமி நாவாய் ஓட்டுபவர். பஜார் கடைத்தெரு. மைதானம் திறந்த வெளித்திடல். இங்க பாருங்க மராத்தி டு தமிழா. காகிதம்ங்கிறது மராத்தி வார்த்தை, தம் தாள் அப்படின்றது தமிழ். கில்லாடி கொடியோன். அபாண்டம் வீண் பழி கூற்று. அட்டவணை பொருட்குறிப்பு பட்டியல். பேட்டை புறநகர். அடுத்து தகவல்னா செய்தி. வக்கீல் வழக்குரைஞர். பாக்கி நிலுவை. மக்கர் இடைஞ்சல். மாமூல் படையப்படி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மாமூல் கொடுனா படையப்படி. மிட்டாய்னா தீங்கட்டி. போர்ச்சுகீசியம் பாருங்க, அலமாரி நெடும்பேழை ரொம்ப முக்கியம். கிராம்பு லவங்கம். சாவினா திறவுகோல். ஜன்னல் சாளரம் படிச்சோம் இல்லையா, இங்க பலகனின்ற வார்த்தையும் சேர்த்து படிச்சுக்கணும். மேஸ்திரினா தலைமை தொழில். அடுத்து பாருங்க உருது டு தமிழ். பஞ்சாயத்து ஐம்பேராயம். பதில் விடை. பலே நன்று. பேட்டி நேர்காணல். பைசா காசு. அசல் முதல். கச்சேரி அரங்கம். குமாஸ்தா எழுத்தாளர். கைது தலை. கூனா மகிழ்ச்சி. இந்த ஓரெழுத்து ஒரு மொழி மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஸோ அடுத்து சமஸ்கிருதத்துல இருந்து தமிழ் வார்த்தைக்கு மாறுறது என்னென்ன கொடுத்துருக்காங்க? அகங்காரம் செருக்கு, அதிர்ஷ்டம் நற்பெயர், அபிப்பிராயம் கருத்து, அபூர்வம் புதுமை, இதெல்லாம் சமஸ்கிருதம். ஆராதனை வழிபாடு, ஆனந்தம் மகிழ்ச்சி, சபதம் சூளுரை, தினசரி நாள்தோறும், தைரியம் துணிவு, பூஜைனா வழிபாடு. இதோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த பிறமொழி சொற்களுக்கு இணையான அந்த தமிழ் சொற்கள் இருக்கு இல்லையா, அதுல கொடுத்துருக்கக்கூடிய அந்த டாப்பிக்கை நம்ம இதுல இருந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவுமே உங்களோட குரூப் ஃபோர்ல இருக்கக்கூடிய ரிவிஷன் ஆஸ்பெக்ட்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்லா யூஸ் பண்ணி படிங்க. நன்றி.